இருபத்தி ஒன்பது. அவள் காதல் கண்களின் ஆழம். இரவு எட்டு முப்பது மணிக்கு ராஜமங்கலத்தின் பெரிய வீட்டில் இரவு உணவிற்கு ஏற்பாடுகள் சிறப்பாக நடந்து கொண்டு இருந்தது. சீதாலட்சுமி சூர்யா மற்றும் அவன் நண்பர்கள் அனைவருக்கும் அழைத்து அனைவருக்கும் அன்போடு இரவு உணவு பரிமாறினார். அனைவரும் ஆர்வமாக சாப்பிட்டு கொண்டு இருந்தனர். சூர்யாவும் வசுந்தராவும் அருகருகே அமர்ந்திருந்தனர். வசுந்தராவை பார்த்து கொண்டு அமைதியாய் சிரித்தபடி சாப்பிட்டு கொண்டு இருந்தான் சூர்யா. அப்போதுதான் சூர்யா உமாவை கவனித்தான். உமா யாரிடமும் பேசாமலும் அதிகம் சாப்பிடாமலும் தட்டில் இருப்பதை ஒவ்வொரு பருக்கையாக எடுத்து தன் வாயில் வைத்து கொண்டு இருந்தாள். அவள் மனம் ஏதோ யோசித்து கொண்டு இருப்பது போல அவனுக்கு தோன்றியது. உடனே வசுந்தராவை ஜாடை காட்டி அருகே அழைத்து, சூர்யா, வசு, உமா ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கா? அதை பற்றி ஏதாவது தெரியுமா உனக்கு? எனக்கு தெரிஞ்சு நம்ம உமாவுக்கு இப்படி இல்லை, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தோணுது என்றான். அதற்கு வசுந்தரா, நானும் கவனிச்சேன் மாமா, நீங்கள் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். நானே இதை பற்றி அவகிட்ட பொறுமையாக உட்கார்ந்து பேசலாம்னு நினச்சேன் என்றாள். அதை கேட்ட சூர்யா, சரி வசு, நீ உமா கிட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு அவ மனசில் என்ன இருக்கும்னு என்கிட்ட சொல்லு என்றான். சரி மாமா என்று சிரித்து கொண்டே பதிலளித்தாள் வசுந்தரா. வசுந்தராவின் சூர்யாவும் இன்னும் தங்கள் காதலை வெளிப்படுத்தி கொள்ளவில்லை. என்றாலும் பல ஆண்டுகள் கழித்து இவரது சாதாரணமான சம்பாஷணை தொடங்கியிருந்தது. ஆனால் இவர்களுக்குள் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்ளும் போது பேசிக்கொள்ளும் போதும் ஏற்படும் தயக்கம் இன்னும் நீக்கவில்லை. இன்னும் இவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் மனதுக்குள்ளும் இல்லை. சாப்பிட்டு முடித்து விட்டு எழுந்தனர். அப்பொழுது தனலட்சுமி, சாப்பாடு எப்படி இருக்கு, உங்களுக்கு எல்லோருக்கும் பிடிச்சி இருக்கா என்று அனைவரையும் பார்த்து கேட்டார். அதற்கு கௌதம், செம்ம சூப்பர், வேற லெவல், அமிர்தம் மாதிரி இருக்கு ஆண்டி. எனக்கு ஒரு குறை, ஒரு நான்வெஜ் மட்டும் இருந்தா இன்னும் அட்டகாசமாக இருக்கும் ஆண்டி என்று கூறினான். அதை கேட்ட ராம் கௌதமை முறைத்து, டே வாய மூடுடா கௌதம், வந்த இடத்துல என்ன பேசுற என்று கௌதமின் காதருகே சென்றான். அதை பார்த்த சோமன், தம்பி இது கல்யாண வீடு, அதனால தான் சைவம். கல்யாணம் மட்டும் முடியட்டும், அப்புறம் அசைவம் போட்டு அசத்திடுவோம். அப்படி சாப்பிடணும்னு போல இருந்தா நாளைக்கு காலையில் வேணும்னா நீங்கள் எல்லோரும் வெளி கடையில் வெளியில் கடையில் அசைவம் சாப்பிட்டு ஆற்றுல குளிச்சுட்டு வாங்க தம்பி, ஒன்றும் தப்பு இல்லை என்று சிரித்து கொண்டே கூறினார். அவரை கூறுவதை கேட்ட கௌதம் மகிழ்ச்சி அடைந்தான். சோமனை பார்த்து சிரித்து கொண்டே, இந்த ஐடியா சூப்பர் அங்கிள், என்று. <laughs> அப்பொழுது சீதாலட்சுமி அனைவரையும் பார்த்து, சரி பேசுனது போதும்பா, நீங்கள் எல்லாம் இன்னைக்கு நேரமாக எழுந்திருச்சு இருக்கீங்க, வெளியே சுற்றி விட்டு வந்து இருக்கீங்க, உங்களுக்கு களைப்பாக இருக்கும், சீக்கிரம் தூங்குங்கப்பா, போங்க, நல்லா ஓய்வு எடுங்க என்று கூறினார். அனைவரும் சரி என்று விட்டு கிளம்பினர். பெண்கள் அனைவரும் அவர்களது அறைக்குள் சென்று விட்டனர். உமா மட்டும் சீதாலட்சுமி அறையிலேயே சிறிது நேரம் இருந்தாள். நாளை திருமணம் ஆகப் போகும் பெண் என்பதால் சீதாலட்சுமி சிறிது அறிவுரைகளை வழங்கி கொண்டு இருந்தார். உமா எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு சீதாலட்சுமியின் மடியில் சிறிது நேரம் படுத்து இருந்தாள். அவளுக்கு பிடிவா பிடிக்காதவனை திருமணம் செய்ய போவதால் துக்கம் தொண்டை அடைத்து கொண்டு வந்தது. இருப்பினும் அதை கட்டுப்படுத்தி கொண்டு இருந்தாள். நண்பர்கள் அனைவரும் அவர்களின் அறைக்குள் செல்ல மாடிப்பட்டிகளில் ஏறினர். அப்பொழுது சூர்யா பொறுமையாக நடப்பதை பார்த்த ராம் கேட்டான், மச்சான் இன்னும் கால் வலிக்குதா? உடனே சூர்யா ஆமாண்டா என்றவன் குனிந்து தன் காலை பார்த்தான். அவனது கட்டை விரல் வசுந்தரா கட்டிவிட்ட அவளது ஆடையின் நுனி இருந்தது. அதை பார்த்தவன் வாயிலின் அழகாக சிரித்தான். அவன் சிரிப்பதை பார்த்த மனோஜ், டே சூர்யா, பாத் பாத்தியா வசுந்தரா உன் மேலே எவ்வளோ அக்கறையா இருக்கான்னு அப்படின்னு, உன் கால்லேருந்து ரத்தம் பார்த்த அவ துடிச்சு போயிட்டா, அவ துணியை கிழிச்சு உனக்கு கட்டி விட்டா, இதுதாண்டா மச்சான் காதல் என்றான். அதை கேட்ட கௌதம், டே மனோஜ், இது பழைய சீனுடா, நிறைய சினிமா பார்த்தத பார்த்தாச்சு, இது எந்த இது போய் புதுசு சொல்ற என்று கூறி சிரித்தான். <laughs> உடனே கௌதம் உடனே மனோஜ் அவனை பார்த்து, கௌதம் அடி வாங்காதடா, பேசாம இரு, நீ சொல்ற சினிமா எதுவும் ஒன்றும் இல்லடா, இது நிஜ வாழ்க்கையில் உனக்கு இதை பற்றி இன்னும் தெரியாது என்று கௌதமை கோவத்தில் திட்டிவிட்டு பின் சூர்யாவை பார்த்து, சூர்யா இதை பற்றி நீ என்ன நினைக்கிற மச்சான் என்று கேட்டான். அதை அதை கேட்ட சூர்யா இதை பற்றி யோசித்தபோது அவனுக்கு சிவன் கோவிலில் இருந்த ஒரு சிலையை அவன் அறியாமல் தொட்ட தொட்டம்போது அவன் கண்முன் அவன் கண்ட காட்சிகள் நினைவிற்கு வந்தது. உடனே சூர்யா ஜானை பார்த்து, ஜான், நேற்று நேற்று ராத்திரியில் உன்கிட்ட நான் ஒரு கனவை பற்றி சொன்னேன் தானே, அது உனக்கு ஞாபகம் இருக்காடா மச்சான் என்றான் என்று கேட்டான். அதற்கு ஜான், ஆமாம் மச்சான் ஞாபகம் இருக்கு, இப்போ எதுக்கு என்னன்னு சொல்லுடா என்றான். என் கால் அடிபட்டப்போ தடுமாறி போய் கீழே விழ விழாம இருக்க பக்கத்தில் இருந்த ஒரு சிலையை பிடிச்சேன்டா. அந்த சிலையை நான் பிடிச்ச நான் ஒரு காட்சியை பார்த்தேன்டா. அது ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி இருந்துச்சு என்றான். அவன் கூறியது வித்தியாசத்திலேயே அவன் எதை தீவிரமாக யோசித்து கொண்டு இருக்கிறான் என்பதை புரிந்து அதற்கு ராம் என்ன காட்சிடா என்று கேட்டான். உடனே கௌதம், டே சூர்யா, நீ அந்த சிலையை வச்ச கண் வாங்காம எடுக்காம பார்க்குறப்போ நினச்சேன்டா, நீ அந்த சிலையை ஒரு பெண் அப்படின்னு கற்பனை பண்ணி அந்த பெண்ணு கூட டூயட் பாடுற மாதிரி தானே காட்சி பார்த்த, சொல்லுடா என்று கேட்டான். உடனே ஜான் கௌதமை பார்த்து, வாய மூடு கௌதம், அவ முக்கியமாக ஏதோ சொல்ல வரான் என்று கூறிவிட்டு, நீ சொல்லுடா சூர்யா என்று சூர்யாவிடம் திரும்பினான். அப்பொழுது சூர்யா வசுந்தரா தன் காலில் இருந்த வழிந்த இரத்தத்தை அவள் ஆடைய ஆடை கொண்டு துடைத்த போது அவன் கண்ட காட்சி பற்றி நண்பர்கள் அனைவருக்கும் விவரித்தான். எல்லோரும் என்ன கதிரவன் கதிரவன் கூப்பிட்டாங்கடா. நான் ஒரு பெரிய கட்டிடம், அது முழு பெரிதான ஒரு கட்டிடம், பெரிய யானை குதிரை, நிறைய மக்கள். அந்த மக்கள் எல்லாம் ஒரு விதமான பழங்கால ஆடையை உடுத்தி இருந்தனர். அவங்க பேசுகிற தமிழ் கூட வித்தியாசமாக இருந்துச்சுடா, சங்ககால தமிழ. அந்த மக்கள் எல்லோரும் பலவித வேலைகள் செஞ்சாங்க. ஒரு பக்கம் மக்கள் உக்காந்துக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க, பண்பாண்டம் வைத்து நெருப்பு மூட்டி. இன்னொரு பக்கம் மாடு யானை எல்லாத்தையும் அவங்க அங்கங்கே கூட்டிக்கிட்டு போய் இருந்தாங்க. டம் டம் அப்படின்னு பாறைகள் உடையிற கருங்கல் பாறை. அப்புறம் அங்கே சிற்பிகள் உட்கார்ந்து சிலையை செதுக்கிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷன். ஆனால் என்னை பார்த்ததும் தளபதி கதிரவன் வந்துட்டாருன்னு கத்துறாங்க. எல்லோரும் முன்னாடியும் வந்து மரியாதை கொடுக்கறாங்க. நான் எல்லோரையும் வேலை பார்க்க சொல்லிட்டு ஒரு கட்டிடத்துக்கு உள்ளே போனேன். அது சரியா முழு முழுமை பெறாத கட்டிடம். அதனால் கீழே கிடந்த ஒரு பாறை கல் மேல் என் கால் தெரியாம மோதிடுச்சு. அப்போ என் காலில் ரத்தம் வந்தது. வசுந்தரா வேகமாக ஓடி வர என்னை பார்த்து தளபதி கதிரவன் அப்படின்னு என்னை கூப்பிட்டு ஏதோ சொன்னான். நான் திரும்பி ஒரு போர் வீரன் ரத்தம் சிந்தி தான் ஆக வேணும்னு சொன்னேன். இன்னைக்கு வசுந்தரா பண்ண மாதிரி என் காட்சிலையும் வசுந்தரா அவளோட பட்டு சேலையை கிடிச்சு என் காலில் கட்டி விட்டான். வசுந்தரா நிறைய நகைகள் போட்டிருந்தான்.
ஒரு இளவரசி மாதிரி இருந்தா. பார்க்கறதுக்கு நான் அவளை இளவரசி வசுந்தரான்னு கூப்பிட்டேன் என்று சூர்யா தன் மனதில் இருந்த அனைத்தையும் கூறி முடித்தான். அப்பொழுது மீண்டும் பேச ஆரம்பித்தான் கௌதம். என்னடா சூர்யா, டேய் ஒரு சீன் பிளாஷ் அப்படின்னு சொன்னா கேட்டா ஒரு படமே ஓட்டிருக்க, இத்தனையுமா ஒரு காட்சியில வந்துச்சு என்று கேட்டான். கௌதமின் கேள்விகள் கண்டு கொள்ளாத ஜான், சூர்யா நீ இதை பத் நீ இதை அப்பா பார்த்த கோவிலுக்குள்ள போகும் போதா தானே உன்னோட காட்சி வந்தது, வந்து இடமும் சரியா நீ இன்னைக்கு இடிச்ச உன் கால் ரத்தம் வந்த இடமும் ஒரே இடமா என்று கேட்டான். அதற்கு சூர்யா, ஆமாம் ஜான், ஒரே இடம் மாதிரிதான் இருந்தது, எனக்கு சரியா தெரியலடா ஜா என்றான். அவன் முகத்தில் இருந்த குழப்பம் ரேகைகள் வேலை பார்த்த மனோஜ், போதும்டா சூர்யா, ரொம்ப யோசிக்காத, அதையெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கனவு கண்டிருப்ப, அதை நீ கனவுன்னு நினச்சிக்கிட்டு இருப்ப. சரி, உனக்கு அடிப்பட்ட அந்த ஷாக்கில் உனக்கு அந்த கனவு மறுபடியும் ஞாபகம் வந்திருக்கலாம், அவ்வளவுதான், சிம்பிள் என்றான். அதை கேட்ட சூர்யா ஆமாம் என்பது போல தலையை ஆட்டி, நானும் அதை தான் நினைக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாய் இருந்தது, அதனால தான் உன்கிட்ட சொன்னேன் என்றான். அதற்கு ராம், ஒண்ணுமில்ல சூர்யா, ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு வந்திருக்க, உனக்கு ஒரு கனவு வந்திருக்கும், அதே சமயம் நீ கோவிலுக்கும் போயிருக்க, நீ பார்த்த பழைய இடத்துக்கு போ அப் இப்போ இருக்கும் இந்த ஊருக்கும் நிறைய வித்தியாசம் இருந்திருக்கும், அதனால தான் உனக்கு கற்பனை கனவு வந்திருக்கும். நீ இந்த ஊரை பற்றி நீ ரொம்ப நாள் எதிர்பார் எதிர்பார்த்திருப்ப, இங்கே வரணும் அப்படின்னு அதிகமாக ஆசைப்பட்டிருப்ப, அதனால தான் என்றான். அனைவரும் சிறிது நேரம் அவர்களுக்குள் தோன்றியவற்றை பேசிக்கொண்டு இருக்க ஜான் மட்டும் அமைதியாய் இருந்தான். அவன் மனதில் சூர்யா பார்த்த ஒரு யதார்த்தமான ஒரு நிகழ்வு அல்ல என்று தோன்றியது. ஆனால் அதை வெளிப்படையாக கூறினால் அவன் நண்பர்கள் நம்ப மாட்டார்கள். இது குறித்து ஏதாவது ஒரு விதத்தில் ஆதாரம் தேடி கண்டுபிடித்து பிறகுதான் அவர்களிடம் பேச முடியும் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். இப்படியே நண்பர்கள் ஐவரும் அவர்களது அறைக்குள் அரட்டை அடித்து கொண்டு இருந்தனர். அப்பொழுது திடீரென ஜானின் தண்ணீர் தாகம் எடுத்தது. அறையின் தண்ணீர் இல்லை. எனவே ஜான், மச்சான் எனக்கு தியாகமாயிருக்கு, நான் கீழே போய் தண்ணி குடிச்சிட்டு உங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன் என்று தன் கையில் ஒரு பாட்டிலை எடுத்துக்கொண்டு வெளியேறினான். ஜான் கீழே இறங்கும் முன் வீட்டின் சமையலறைக்கு வந்தான். அனைவரும் உறங்கச் சென்று விட்டதால் சம சமையல் அறையில் விளக்குகள் அணைத்து வைக்கப்பட்டு இருந்தது. ஆளில் மட்டும் சிறிது விளக்குகள் எரிந்து கொண்டு இருந்தது. ஜான் சமையலறைக்கு செல்ல அங்கு இருள் சூழ்ந்து கொண்டு இருந்த எந்த பொருளும் அவன் கண்ணிற்கு தெரியாத அளவிற்கு இருட்டாக இருந்தது.
அப்பொழுது அங்கே ஒரு கருப்பு நிழல் நின்று கொண்டு இருப்பதை ஜான் கண்டான். ஜானிற்கு ஒரு நிமிடம் மூச்சு அடைத்தது. அந்த கருப்பு நிழல் லேசாக அசைந்தது. ஜான் உடனே பதறினான். சுற்றுமுற்றும் பார்த்து வந்து இருக்கும் எந்த பொருளையும் பார்க்க முடியாத ஜான் தடுமாறினான். புது இடம் என்பதால் விளக்கின் விச் எங்கே என்று அவனுக்கு தெரியவில்லை. அவனது மொபைல் இப்போது அவன் கையிலும் இல்லை. வேறு வழியின்றி கேட்டான், யாரது? உள்ளே யார் இருக்கீங்க? ஜான் அதை கேட்ட உடனே ஜான் அந்த உருவம் அவளை அவனை நோக்கி நடந்து வருவது போல தோன்றியது. அதுதான் அருகில் வருவதை பார்த்த ஜான் மீண்டும் கேட்டான், யாரது சொல்லுங்க என்று ஜான் சற்று உரத்த குரலில் கேட்டான். அப்பொழுது ஜானின் அருகே வந்த அந்த உருவம், நீங்க யார்? நான் உமா என்றதும் ஜான் அப்போதுதான் இழுத்து பிடித்து வைத்திருந்த மூச்சை வெளியே விட்டான். நீயா? நான் ஜான். அது நீங்க தானா? தண்ணி குடிக்க வந்தேன். நீங்க ஸ்விட்ச் இங்கே இருக்குன்னு தெரியுமா என்று கேட்டான். உடனே உமா, எனக்கு தெரியாது, இங்க என்னால் உங்க முகத்தை கூட நல்லா பார்க்க முடியல என்றவள் அவனை நெருங்கி சென்றாள். உமா தன் அருகில் வருவதை உணர்ந்த ஜான் சற்று சங்கடப்பட்டான். ஹே உமா, என்ன பண்ற போற என்று கேட்டான் அவன். ஆனால் அவன் அருகில் வந்த உமா அவன் மீது லேசாக இடித்தாள். அந்த மோதலில் ஜானின் இதயம் வேகமாக துடித்தது. உமா, ஏ என்ன பண்ற என்று திக்கி திக்கி கேட்டான். உமா மேனியில் இருந்து வரும் அவளது இயற்கை மணம் அவன் மனதை கவர்ந்து அவனை மறைந்து அவளது நறுமணத்தை தன் நாசியில் ஏற்றிக்கொண்டு இருந்தான். அப்பொழுது உமா மெல்லிய குரலில் பேசினாள். ஜான், நீங்க கொஞ்சம் அது நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, நான் வெளியே போய் டார்ச் எடுத்துக்கிட்டு வரேன் என்றாள். அதை கேட்ட ஜான் அவள் வெளியே செல்லத்தான் நினைத்து தான் அவன் அருகில் தெரியாமல் அவனை மோதிவிட்டாள் என்று புரிந்து கொண்டான். உடனே சரி உமா என்றவன் பின்னால் தடுமாறி இரண்டடி நகர்ந்தான். அப்பொழுது உமா வெளியே சென்று டைனிங் டேபிளில் வைக்கப்பட்டிருந்த அவரது மொபைல் போனை எடுத்து டார்ச் ஆன் செய்து மொபைல் போனில் இருந்து வந்த ஒளியால் அந்த சமையல் அறையின் இருள் ஓரளவுக்கு விலகியது. அந்த மொபைல் தந்த ஒளியால் கிச்சன் சுவிட்சை கண்டுபிடித்து விட்டு விளக்கை ஆன் செய்தான் ஜான். அந்த இடம் பிரகாசமானது. வெளிச்சம் வந்தவுடன் ஜான் thank you Uma என்று அவள் கண்களை பார்த்து, ஆனால் அவன் பார்வை உடனே மாற்றிக்கொண்டு அவளிடம் பேசினான். ஆமா, நீ இரு, என்ன பண் பண்ணிக்கிட்டு இருக்க, அதுவும் இருட்டில் என்று கேட்டான். அப்பொழுது உமா தன் கையில் வைத்திருந்த ஒரு டம்ளரை உயர்த்தி காட்டி கூறினாள். நான் தண்ணி குடிக்க வந்தேன் என்றான். ஓ, அப்படியா, சரி நான் தண்ணி பிடிச்சிக்கிட்டு போறேன் என்று ஜான் தண்ணீர் பாட்டிலை நிரப்பிக்கொண்டு உமாவை பார்த்தான். உமா நீர் பருகி கொண்டு நின்றாள். மேக்கப் இல்லாத எளிய ஆனால் அழகிய முகம். இரவு உடை அணிந்து இருந்தாள். தலை கலைந்து இருந்தது. ஆனால் அவன் கண்களுக்கு ஏனோ அவள் அழகிய தான் தெரிந்தது. அவனது கவனம் பாட்டிலை நிரப்புவதிலும் இல்லாமல் உமா மீது இருந்ததால் தண்ணீர் அதிகமாக வெளியே சிந்தியது. அதை உமா கவனித்தவுடன் ஜானை பார்த்து, பார்த்து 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 தண்ணி நிறைய வழியே வெளியே சிந்துது என்றாள். அவள் கூறியதை கேட்ட ஜான், ஐயோ சாரி சாரி நான் கவனிக்கல என்றான். அப்பொழுது உமா ஜானை நன்கு உற்று பார்த்து, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கலாமா என்று கேட்டாள். அதற்கு ஜான், கேளு உமா என்றாள். அப்பொழுது உமா பெருமூச்சை ஒன்றை விட்டு விட்டு பேசாம பேச ஆரம்பித்தாள். ம் முதல் தடவை நான் உங்களை பார்த்தப்போ ஒன்று கேட்டேன், ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள். ஜான் சிறிது தயக்கம், ஞாபகம் இருக்கு, அது என் என்று கேட்டாள். ஆனால் அதுக்கு நீங்கள் பதிலே சொல்லவே இல்லை என்று உமா கேட்டாள். அதற்கு கொஞ்சம் யோசிக்காமல் ஜான், அதுக்கு என்னன்னு கேள்வி இல்லை உமா என்றான். அதை கேட்ட உமா கொஞ்சம் சங்கடப்பட்டாள். பின் மீண்டும் ஜானை பார்த்து, நான் அப்போ அந்த கேள்வியை கேட்கும்போது அது உங்களுக்கு கேள்வி அப்படின்னு நினச்சிதான் கேட்டேன். நீங்களும் அதே பதில் சொல்ல வந்தீங்க. அதுக்குள்ள கௌதம் வந்துட்டாரு. அதனால் எனக்கு நீங்கள் அப்போ சொல்லாத பதிலை எனக்கு இப்போ சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க அப்போ என்று கேட்டாள். உமா எதை நினைத்து இதையெல்லாம் கேட்கிறாள் என்று தெரியவில்லை. ஆனால் நாளை திருமணம் ஆகப் போகும் பெண் இப்படி பேசுவது தவறு என்று ஜான் நினைத்தான். எனவே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஆனால் அந்த கேள்விகளுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை உமா என்று மட்டும் கூறினான். அவன் எதற்கு தயங்குகிறான் என்று ஓரளவுக்கு புரிந்து கொண்டாள் உமா. எனவே நான் உமா கிடையாது, வேற யாரோ ஒரு பொண் அப்படின்னு நினச்சி சொல்லுங்க. அந்த கேள்வியை உங்களை பார்த்து நான் நேரடியாக கேட்குறேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லி இருப்பீங்க சொல்லுங்க என்று எதிர்பார்ப்புடன் கேட்டாள். அவள் முகத்தில் பாவனை அவள் ஏதோ எதிர்பார்க்கிறாள் என்பதை வெளிப்படையாக காட்டியது. அவளது குறு குறு பார்வையால் ஜானை பார்த்து கொண்டு நின்றாள். அப்பொழுது வெளிப்படையாய் பேசி அழகாய் பழகி ஜான் இதற்கு மேல் அவளை சமாளிக்க முடியாமல் பேசினான். ம் நீ உமா இல்லாம வேற யாரா இருந்திருந்தா ம் என்று ஒரு பெருமூச்சை விட்டுவிட்டு அவளது கண்களை பார்த்து இரு கண்களுக்கும் ஒன்றை சில நொ நொடு பார்த்து கொண்டான். அவன் அவள் கண்களில் ஆழத்தில் எண்ணற்ற ரகசியங்கள் அடங்கியிருந்தது. அவள் கண்கள் இன்னும் ஆழக்கடலில் மூழ்கி விட்டேன் அந்த நொடி ஜான் விரும்பினான். அப்படியே அவள் கண்களில் பார்த்து, நீ ரொம்ப அழகாக இருக்க, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன் என்று கூறிவிட்ட உடனே தன் பார்வையை அவளை விட்டு சற்று தாழ்த்தி கொண்டு திரும்பி நின்றான். அப்பொழுது அவன் ஸ்டரிங் நெருப்பின் முன் நின்று இருப்பது போல ஜானிற்கு தோன்றியது. உமா திரும்பி நிற்க ஜானை குழப்பத்தோடு பார்த்தாள். ஜான் அப்படியே வெளியேற நன்க நன்கைத்து நான்கைந்து அடியை எடுத்து வைத்துவிட்டு மீண்டும் நின்றவன், ஆனா உண்மை என்னன்னா நீ உமாதான், என் ஃப்ரெண்டோட சிஸ்டர், நாளைக்கு உனக்கு கல்யாணம் என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்று விட்டான். உடனே உமா, ஓ ஒரு நிமிஷம் என்று அவனை தடுக்க முயன்றாள். அதற்கு ஜான், எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு உமா என்றவன் தண்ணீர் பாட்டிலை கையில எடுத்துக்கொண்டு வேகமாக வெளியேறினான். உமா தன் உதட்டை கடித்து கொண்டாள். அவள் கண்களின் நீர் கோர்த்தது. குழம்பிய குட்டை போல தெளிவில்லாமல் இருந்தது அவளது மனநிலை. இப்போது எதற்காக ஜானிடம் இப்படி நடந்து கொள்கிறோம் என்று அவளுக்கே புரியவில்லை. இப்படி ஜானிடம் நேரியா நேரடியாக கேட்பது தவறு என்று அவள் மனதிற்குள் அவளையே திட்டிக் கொண்டு நின்றாள்.
மர்மம் தொடரும்.